வேதாரண்யம் அருகே உள்ள தேத்தாக்குடி வடக்கு ஊராட்சியில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள தேத்தாக்குடி வடக்கு ஊராட்சி அறக்கரை பகுதியில் அமைந்துள்ள திருவள்ளுவரின் திருவுருவ சிலைக்கு திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு மாலை அணிவித்து சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளுவர் தமிழ் பேரவையின் சார்பாக நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் விஜயா சோமசுந்தரம் தலைமை வகித்தார். முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கோபிநாதன், தலைமை ஆசிரியர்கள் சரவணன், திருமாறன், இளஞ்செழியன், கலைக்கோவன், மணிகண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய குழு உறுப்பினர் தர்மலிங்கம் திருவள்ளுவர் சிலைக்கு பேரவையின் சார்பாக மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். நிகழ்ச்சியில் மறைந்த முப்பள்ளிகளின் மேலாளரும் கல்வி தந்தையுமான பி. ராசகோபாலு அவர்களின் உருவப்படத்தினை சோமசுந்தரம் திறந்து வைத்தார். மறைந்த தமிழ் பேரவையின் செயலாளர் ஆசிரியர் வடிவேலுவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஏராளமான ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள நாகை டுவெண்ட்டி ஃபோர் நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து ஆர்.